வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் தியாகி சத்தியமூர்த்தி நகர் அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரர் ஸ்ரீ வெட்டுடையாள் காளியம்மன் ஆலய திருக்குடமுழுக்கு பெருவிழா K P Shankar M L A ஏற்பாட்டில் விமரிசையாக நடைபெற்றது. திருவொற்றியூர் மேற்கு பகுதியான தியாகி சத்தியமூர்த்தி நகர் பகுதியில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரர் ஸ்ரீ வெட்டுடையாள் காளியம்மன் ஆலயம் புதிய கட்டுமானத்தில் புனரமைக்கப்பட்டு புதிய கொடிமரத்துடன் இன்று நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை டி டி சதீஷ் ஐயர் குழுவினரால் சிறப்பு யாக பூஜையுடன் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில மீனவரணி துணைத் தலைவர் மற்றும் ஆலய தர்மகர்த்தா கிராம கௌரவ தலைவர் கே பி சங்கர் முன்னிலையில் ஆலய கோபுர கலசத்திற்கு யாக பூஜை கலச நீர் ஊற்றி திருக்குடமுழுக்கு பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. யாக பூஜை கலச நீர் திருக்குடமுழுக்கு விழாவை காண வருகை தந்த பக்தர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ வெட்டுடையாள் காளியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மத நல்லிணக்க நோக்கில் முஸ்லிம் மற்றும் கிறிஸ்தவ சமுதாயத்தினர் வருகை தந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து பண்ருட்டி திருவதிகை எஸ் குணசேகர் ஸ்தபதி மூலம் கோயிலை புனரமைத்து கும்பாபிஷேக விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த ஆலய தர்மகர்த்தா கிராம கௌரவ தலைவர் மற்றும் மாநில மீனவரணி துணைத் தலைவர் கே பி சங்கர் எம்எல்ஏவுக்கு கிரேன் உதவியுடன் இருபது அடி மலர் மாலை அணிவிக்கப்பட்டது என்பது மிக குறிப்பிடத்தக்கது. இவ்விழாவில் அப்பகுதியைச் சேர்ந்த பல்வேறு நகர பொதுமக்கள், பக்தர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரர் ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் அருள் பெற்றார்கள். கோவில் பிரசாதமாக பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் சாம்பார் சாதம், பிரிஞ்சி, தயிர் சாதம் உள்ளிட்டவை பிரசாதமாக வழங்கப்பட்டது.
கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட முக்கிய பிரமுகர்கள், நகர பிரமுகர்களுக்கு கே பி சங்கர் எம்எல்ஏ துண்டு அணிவித்து யாக பூஜையில் வைக்கப்பட்ட கலசம் வழங்கினார். இவ்விழாவிற்கான பணிகளை தியாகி சத்தியமூர்த்தி நகர் கிராம தலைவர் எஸ் மகேந்திரன், பொதுச் செயலாளர் எஸ் தன்ராஜ், பொருளாளர் பி எஸ் ஜி சுப்பிரமணி, துணைத் தலைவர்கள் M Saravanan, M K Boopathi Raja, துணை செயலாளர்கள் எல் பிரதீப் குமார், ஆர் சந்தானகுமார் மற்றும் கிராம ஒருங்கிணைப்பாளர் எம் கார்த்திக் செய்திருந்தார்கள்.